நம்ம யாருக்குத்தான் அந்த எண்ணம் வராது, ச்சே அன்னைக்கு அப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு? நம்ம வாழ்க்கையில பின்னாடி போய் ஏதாவது ஒன்ன மாத்தணும்னு தோணும் இல்லையா? இது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான உணர்வு தான். இன்னைக்கு போதகர் பில் சாம்ராஜோட ஒரு பிரசங்கத்தை வச்சு இந்த கேள்விக்கு ஒரு ஆழமான பதில அலச போறோம்.
ஆமா, இந்த கேள்வி எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? பெரும்பாலும் வருத்தத்திலிருந்து தான் இல்லையா? நாம எடுத்த தப்பான முடிவுகள், பேசாம இருந்திருக்கலாமேன்னு நினைக்கிற வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம மனச ஒரு மாதிரி அரைச்சுக்கிட்டே இருக்கும்.
சரி, முதல்ல ஒரு கசப்பான உண்மையை ஏத்துக்கலாம். நம்ம யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஐயோ அப்போ அப்படி செஞ்சிருக்கவே கூடாதுன்னு நினைக்கிற தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். போதகர் சாம்ராஜ் கூட அவரோட முப்பத்தி ஒன்பது வருஷ வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அவருக்கும் இதே மாதிரி நிறைய வருத்தங்கள் இருக்குன்னு சொல்றாரு. இதுல இருந்து தெரியுதில்ல, இது ஒரு உலகளாவிய மனித அனுபவம். ஏன்னா இயற்பியல் விதிகள் ரொம்ப சிம்பிள். காலம் அப்படிங்கிறது ஒரே ஒரு திசையில மட்டும் போற ஒரு நதி மாதிரி. நம்மால அதுல முன்னாடி மட்டும்தான் போக முடியும், திரும்பி போகவே முடியாது. இதனால என்ன ஆகுதுன்னா, நாம செஞ்ச தவறுகள் எல்லாம் நம்ம மேல ஒரு நிரந்தரமான கரையா படிஞ்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது.
நிஜத்துல இது முடியாதுங்கிறதுனால தான் நம்ம கற்பனை குதிரையை தட்டி விடுறோம். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஒரு டெலீட் பட்டன் இருந்தா எப்படி இருக்கும்? இல்ல நம்ம தவறுகளை சரி செய்ய ஒரு டைம் மிஷின் கிடைச்சா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படக்கதை மாதிரி தோணலாம், ஆனா இது நம்மளோட ஆழமான ஏக்கத்தோட ஒரு வெளிப்பாடு. ஒரு சீன விஞ்ஞானியோட கல்லறையில இந்த வாசகம் பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, தன்னோட வாழ்க்கை முழுக்க அறிவியலையும் கண்டுபிடிப்புகளையும் ஆராய்ஞ்ச ஒருத்தர் கடைசியா ஆசைப்பட்டது என்ன தெரியுமா? ஒரு டெலீட் பட்டன். இதுலேருந்தே நாம புரிஞ்சுக்கலாம், கடந்த கால தவறுகளை அழிக்கணுங்கிற நம்ம ஏக்கம் எவ்ளோ வலிமையானதுன்னு.
ஆனா நிஜம் என்ன? நாம தொழில்நுட்பத்துல எவ்வளவுதான் முன்னேறினாலும் சரி, எவ்வளவுதான் மனசுக்குள்ள ஆசைப்பட்டாலும் சரி, நிஜத்துல அப்படி ஒரு பட்டன் கிடையவே கிடையாது. கடந்த காலம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. அப்போ என்னதான் வழி? இதுக்கு தீர்வே கிடையாதா?
இங்கேதான் இந்த பிரசங்கம் ஒரு முக்கியமான திருப்பத்தை கொண்டு வருது. ஒருவேளை நம்ம கேக்குற கேள்வியே தப்பா இருக்குமோ? நடந்ததை மாத்த முடியுமான்னு கேக்குறதுக்கு பதிலா வேறொரு கேள்வியை கேட்கலாமா? நடந்த சம்பவங்களை நம்மால மாத்த முடியாது, சரிதான். ஆனா அந்த சம்பவங்களோட தாக்கத்தையும் அதுக்கு நாம குடுக்கற அர்த்தத்தையும் மாத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்?
இதுதான் அந்த பிரசங்கத்தோட மையப்புள்ளி. உங்க பாவங்கள் ரத்த மாதிரி செவப்பா இருந்தாலும் அத பனி மாதிரி வெண்மையாகும்னு சொல்ற அந்த வாக்குறுதி ஏதோ மேம்போக்கான மாற்றம் கிடையாது. இது ஒரு முழுமையான நூறு சதவீதம் மாற்றத்தை பத்தி பேசுது. சரி, இந்த வாக்குறுதி எப்படி சாத்தியம்னு புரிஞ்சுக்க வாங்க ஒரு சிம்பிளான உதாரணத்தை பாப்போம். ஒரு வெள்ளை துணி எடுத்து அதுல நல்ல அடர்த்தியான சிவப்பு சாயத்தை ஊத்திடுறோம்னு வச்சுக்கோங்க. என்னாகும்? அந்த சாயம் துணியோட இழைகளோட கெமிக்கலா கலந்துடும். அதுக்கப்புறம் நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் அத பழைய மாதிரி தூய வெள்ளையா மாத்துறது கிட்டத்தட்ட இம்பாசிபிள் இல்லையா?
ஆஹா, இங்க இருக்கிற வாதத்தோட ஆணி வேரே இதுதான். நம்ம இயற்பியல் உலகத்துல எது சாத்தியமே இல்லையோ, அதாவது ஒரு முறை படிஞ்ச கரைய முழுசா நீக்கி அத மறுபடியும் தூய்மையான நிலைக்கு கொண்டு வர்றது, அத ஆன்மீக ரீதியா நான் செஞ்சு காட்டுறேன்னு சொல்றதுதான் இந்த வாக்குறுதி.
ஓகே, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி வேலை செய்யுது? இது வெறும் ஒரு நம்பிக்கையா, இல்ல இதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கா? இந்த பிரசங்கம் இந்த மன்னிப்பு எப்படி செயல்படுதுன்னு விளக்குறதுக்கு ரெண்டு முக்கியமான இறையியல் கருத்துக்களை சொல்லுது. வாங்க, அது என்னன்னு ஆழமா பார்க்கலாம்.
இதுல முதல் மற்றும் முக்கியமான கருத்து என்னன்னா, இது தவறுகளை மறைக்கிறது கிடையாது. நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி பூசி மெழுகுற வேலை இல்ல இது. இதுக்கு பதிலா ஒரு கோர்ட்ல இருக்கிற ரெக்கார்டை எடுத்து அதுல இருக்கிற குற்றப்பதிவை சட்டப்பூர்வமா முழுசா அழிச்சிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி. அதாவது அந்த தப்பே நடக்காத மாதிரி ரெக்கார்டை கிளீன் பண்றது. இந்த சட்டப்பூர்வமான அழித்தல் ரெண்டு கட்டமா நடக்குதுன்னு விளக்கப்படுது. ஒன்னு, நீதிமானாக்கப்படுதல். இது ஒரு ஒன் டைம் ஆக்ட். சட்டப்படி நீங்க குற்றமற்றவர்னு ஒரே முறையில அறிவிக்கப்படுறது. ரெண்டாவது, பரிசுத்தமாக்கப்படுதல். இது ஒரு தொடர் பயணம். நம்மள நாமே அனுதினமும் மேம்படுத்திக்கிட்டு ஒரு நல்ல வாழ்க்கைய நோக்கி போற ஒரு வாழ்நாள் ப்ராசஸ்.
சரி, ஒருத்தரோட கடந்தகால ரெக்கார்ட் இப்படி முழுசா அழிக்கப்பட்டா அதோட விளைவு என்னவா இருக்கும்? அது அவங்களோட உணர்வுகளையும் வாழ்க்கையும் எப்படி மாத்தும்? இந்த மாற்றத்தோட விளைவை நாம புரிஞ்சுக்க இந்த பிரசங்கம் ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த கதைய சொல்லுது. ஊரே பாவியான பெண்ணுன்னு முத்திர குத்துன ஒரு பெண்ணோட கதை இது.
இந்த கதையோட மையப்புள்ளி ரொம்ப ஆழமானது. ஒருத்தருக்கு அவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறுகள் மன்னிக்கப்பட்டுச்சுன்னு ஒரு ஆழமான உணர்வு ஏற்படும்போது அது அவங்க மனசுல குற்ற உணர்வை உருவாக்கல. அதுக்கு பதிலா அது மிகப்பெரிய அன்புக்கும் நன்றி உணர்வுக்கும் விதையா மாறுது.
அப்போ இதோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. கடந்த காலத்தை ஒரு குற்ற உணர்ச்சியோட சுமையா தோள்ல சுமந்துட்டு இருக்காம, நிகழ்காலத்துல கிடைச்ச மன்னிப்புக்காக ஒரு நன்றி உணர்வோட வாழ ஆரம்பிக்கிறது தான். அதாவது அந்த சுமையே ஒரு நன்றி சொல்றதுக்கான காரணமா மாறுது. என்ன ஒரு அழகான மாற்றம் இல்லையா?
சரி, இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல நாம முடிச்சுக்கலாம். உங்க கடந்த கால தவறுகள் தான் உங்க அடையாளம்னு இனிமேல் இல்லைன்னா, அப்போ உங்கள வரையறுக்க போறது எது? உங்களுடைய புதிய அடையாளம் என்னவா இருக்கும்?